ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம தக்காளி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக ஃபஸ்ட்டு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. வெங்காயம் சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம், அந்த மாதிரி செய்யலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வணங்கிடுச்சு. கூட ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு. டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி மாதிரியே இருக்கும். சிக்கன் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு, வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சம் இப்போ வதங்கிடுச்சு. சின்ன வெங்காயம் ஒரு பாஞ்சு வெங்காயம் அரைச்சி வச்சுருக்குது, அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு இந்த மாதிரி தான் போடணும், சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி. பாய் வீட்டு பிரியாணி வாசம் அடிக்குது. நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பழம் ஒரு அஞ்சு தக்காளி பழம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம். அப்புறம் பிரியாணி மசாலா பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தயிர் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். தயிர் மூணு ஸ்பூன் போட்டாச்சு. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து வெங்காயம் கழுவுன தண்ணி, சின்ன வெங்காயம் அரைச்சி வெங்காயம் கழுவுன தண்ணி.
தண்ணி கொதிச்சோடனே அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், கொதிச்சிருக்கு. அரிசியை போட்டுடலாம். ரெண்டு டம்ளர் அரிசி. அரிசி போட்டாச்சு. கொதி வந்தோடனே மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடும். கொதி வருது, மூடி வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. தக்காளி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எப்படி பாருங்கள், சிக்கன் பிரியாணி மாதிரியே இருக்குது. பார்த்தீங்களா பிரியாணி எப்படி இருக்குதுன்னு பாருங்க, நல்லா சூப்பராக வந்துருச்சு.
சும்மா ரோட்ல போறவங்க கூட வெள்ளை சட்டையை யாரும் வரவே இல்ல.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.
ஆசையா வாங்கி வைத்து.